அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வன் இயாத் பின் ஹிமாரின் ரலியல்லாஹு அன்ஹு கால் சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் அஹுல் ஜன்னத்தி ஸலாசா து சுல்தானின் முக்ஸித்துன் முவஃபக் வ ரஜுலுன் ரஹீமுன் ரகீகுல் கல்ப் லிகுல்லி தி குர்பா வ முஸ்லிம் வ அஃபீஃபுன் முத்தாஃபிஃபுன் து இயால். ரவாஹு முஸ்லிமுன். இயாது பின் ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், சுவனவாசிகள் மூவராக இருக்கிறார்கள். முதலாம் அவர் அதிகாரத்திலே உள்ளவர், நீதமாக நடப்பவர், அல்லாஹ் மூலமாக அவர் நல்லுதவி செய்யப்பட்டவர். இரண்டாம் அவர் இரக்கமுள்ள மனிதர், இலகிய மனம் படைத்தவர், தம்முடைய உற்றார் உறவினர்களாக இருக்கட்டும், ஏனைய முஸ்லிம்களாக இருக்கட்டும். மூன்றாம் அவர் பரிசுத்தமானவர், பரிசுத்தத்தையே விரும்பக்கூடியவர், நிறைய மனைவி மக்கள் இருக்கிறார்கள், குடும்பஸ்தராக இருக்கிறார் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மூவரில முதலாம் அவர் பற்றிய பாடம் இன்றைக்கு ஹதீஸ் கோர்வையிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார், பொறுப்பில் இருக்கிறார், ஆனால் நீதமாக நடந்து கொள்கிறார். நீதம் நேர்மையோடு நடக்கிற போது அவருக்கு அல்லாஹ்வினுடைய நல்லுதவி கிடைக்கும், திருப்பொருத்தம் கிடைக்கும். சொர்க்கவாசிகளில் அவர் ஒருவராக ஆகிறார். அவர் குடும்பத் தலைவராக இருக்கலாம், ஒரு ஸ்தாபனத்தின் தலைவராக இருக்கலாம், ஆட்சியாளர்களாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம். எந்த பொறுப்புதாரிகளாக இருந்தாலும் தங்கள் மக்கள் மத்தியிலே நீதம் செலுத்தக்கூடியவராக இருந்தார் என்றால் அவர் சுவனவாசியாக இருக்கிறார். பாரபட்சம் காண்பிக்க கூடாது. ஏழை பணக்காரன், மேல் தட்டிலே உள்ளவன், கீழ்த்தட்டிலே உள்ளவன், மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யம் மிக்கவன், பிரபல்யம் இல்லாதவன் என்கிற பாரபட்சம் இல்லாமல் எல்லோரிடத்திலும் சமமாக, சமத்துவமாக, நீதியாக, நேர்மையாக நடந்து கொண்டால் சுவனவாசலில் அவர் ஒருவராக இருக்கிறார். யாராக இருந்தாலும் சரி, ஒரு கடை முதலாளியாகவே இருக்கலாம், ஒரு ஸ்தாபனத்தினுடைய ஒரு பொறுப்புதாரியாக இருக்கலாம், ஒரு குடும்பத் தலைவராகவே இருக்கலாம், அல்லது ஆட்சியாளர்களாக, அதிகாரிகளாக.
இவர்களுக்கு ஏக இறைவனுடைய திருப்பொருத்தம் இருப்பதாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்கிறார். ஒவ்வொரு ஜும்மாவுலேயுமே அந்த இரண்டாவது ஹுத்துபாவை நிறைவு செய்யும் போது இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் என்கின்ற வசனத்தோடு நாம் நிறைவு செய்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு வசனம், அற்புதமான வசனம். அந்த வசனம் குரானில இடம்பெற்றிருக்கிறது, சூரத்து நஹ்லில. நிச்சயமாக அல்லாஹ் நீதத்தையே ஏவுகிறான், வல் இஹ்சான் நல்லுபகாரத்தை பெருந்தன்மையை ஏவுகிறான் என்று சொல்லுகிற அந்த வசனத்திலே பல நல்ல விஷயங்களை கூறுகின்ற அந்த அருளாளன் அல்லாஹ் முதலாவதாக அவன் சொல்லுவது என்னவென்றால், நிச்சயமா அல்லாஹ் நீதத்தை, நேர்மையை, சமத்துவத்தை ஏவுகிறான் என்று கூறுகிறான். அதில் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதில் என்றாலே நீதம், நேர்மை என்பது பொருளாகும். நம்முடைய வாழ்க்கையில அந்த அதிலோடு வாழ வேண்டும். வாக்சித்து இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்சித்தீன் என்று சூரத்துல் ஹுஜராத்திலே ஓதுவோம். நீங்கள் நீதமாக வாழுங்கள், நேர்மையாக வாழுங்கள். நிச்சயமாக நேர்மையாக நீதமாக செயல்படக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக அந்த உலகத்திலே வாழ வேண்டியிருக்கிறது. நம்முடைய குடும்பஸ்தர்களுக்கு மத்தியிலே கண்டிப்பாக நாம் நீதம் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஏதோ ஒரு வகையில யாருக்காவது ஏதாவது தவறு செய்து விட்டோம் என்றால், துரோகம் இழைத்து விட்டோம் என்றால், அதனுடைய பாதிப்புகள், அதனுடைய விளைவுகள் இன்று இல்லாவிட்டாலும் நாளை இல்லாவிட்டாலும் நம்முடைய சந்ததிகளை பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக நாம் சொத்துக்கள் சேர்த்து வைப்போம். ஆனால் நம்முடைய குடும்பத்தினரத்தில் வேறு யாருக்காவது அந்த பாதிப்பை உண்டாக்கி நாம் அந்த சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தோம் என்றால் அது பிற்காலத்தில் பிள்ளைகளையே பாதிக்கிற ஒரு இழிய அவல நிலை ஏற்பட்டுவிடும். எனவே இந்த உலக வாழ்க்கையில நாம் மிக மிக கவனமாக, எச்சரிக்கையாக, நீதமாக, நேர்மையாக வாழ வேண்டியிருக்கிறது. பல முறை நாம் கேள்விப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ், எத்தனை முறை நாம் கேள்விப்பட்டாலும் அது நம்முடைய ஈமானை பலப்படுத்தக்கூடியதாக, நம்முடைய இதயத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. 7 பேருக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மறுமை நாளிலே நிழல் இல்லாத அந்த நாளிலே வல்ல அல்லாஹ் தன்னுடைய நிழலை தருகிறான், அரிசின் நிழலை தருகிறான். அந்த 7 பேரில் முதலாமவராக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பதிவு செய்தது யார் என்று கேட்டால், இமாமுன் ஆதிலும், நீதியோடு, நேர்மையோடு, சமத்துவத்தோடு, சகோதரத்துவத்தோடு நடக்கின்ற அந்த தலைவர் இருக்கிறாரே, அவருக்கு மறுமை நாளிலே அல்லாஹுடைய அரிசின் நிழல் கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள் என்றால் இதை விட வேறு என்ன பாக்கியம் இருக்க முடியும்? பெரும் பேர் என்ன இருக்க முடியும்? மிக மிக கவனமான முறையில நாம் நம்மை சார்ந்தவர்களிடத்தில், நம்முடைய பணியாட்களிடத்தில், இப்படி நம்மோடு உறவு உற்றார் உறவினர்களிடத்திலே, எல்லோரிடத்திலுமே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலைமையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மறுமை நாளிலே அல்லாஹ் கௌரவிக்கிறான். யார் இந்த உலகத்திலே வாழ்கிற போது நீதி நேர்மையோடு வாழ்கிறார்களோ இந்த உலகத்திலேயும் அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் கிடைக்கும், ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இவன் ஒரு நல்லவன், நீதி தவறாதவன், நீதி தவறாத ஆட்சியாளன், அதிகாரி. பன்னூற்றுக்கணக்கான பேருக்கு மத்தியில அவருக்கு மட்டும் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் இந்த உலகத்திலையும். அதே சமயத்திலே மறுமை நாளிலே அல்லாஹ் எப்படி கௌரவிக்கிறான் என்றால், இந்த உலகத்தில் யார் நீதி நேர்மையோடு பாரபட்சமின்றி வேறுபாடு காட்டாமல் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மறுமை நாளிலே ஒளியிலான மேடைகளை ஏற்படுத்துகிறான். மெம்பர்களை பார்க்கிறோம் அல்லவா, இது போன்ற ஆசனங்களை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அந்த ஆசனங்களிலே அவர்களை அமர வைத்து அல்லாஹ் அழகு பார்ப்பானாம். உலகத்தில் யார் நீதி நேர்மையோடு நடக்கிறார்களோ, எந்த பொறுப்புகள் அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொறுப்புகளை அதை அமானிதமாக கருதி அதை நிறைவேற்றுகிற விஷயத்தில் யார் மிகவும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுகிற விஷயத்தில் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிறார்களோ மறுமை நாளிலே அல்லாஹ் அவர்களை எப்படி கௌரவப்படுத்துகிறான் என்றால், இன்றைக்கு மேடைகளில் ஒரு சில பேர் கௌரவப்படுத்தப்படுகிறார்களே, கண்ணியப்படுத்தப்படுகிறார்களே, அதை தாண்டி மறுமை நாளிலே அவர்களுக்கு ஜோதியிலான மெம்பர்கள் தயார் செய்யப்பட்டு அந்த மெம்பர்கள் மேலே அமர வைத்து கோடான கோடி மக்கள் அவர்களை பார்த்து வியப்புகிற முறையில கௌரவிப்பான் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பகிர்கிறார்கள். இன்னல் முக்ஸிதீன இந்தல்லா அலா மனாபிர மின் நூர் அல்லதீன யதிலுன ஃபி ஹுக்குமிஹிம் வஅஹ்லிஹிம் வமா உல்லு என்கிற அந்த ஹதீஸ் மூலமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் இதை நமக்கு விளக்கி தருகிறார்கள். முத்தாய்ப்பாக ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உங்களுடைய நல்ல தலைவர்கள் யார் என்று கேட்டால், நல்ல பொறுப்புள்ள தலைவர்கள், நீதமிக்க தலைவர்கள் யார் என்று கேட்டால் அவர்களை நீங்கள் பிரியப்படுவீர்கள், அவர்கள் உங்களை பிரியப்படுவார்கள், அவர்கள் நல்ல தலைவர்கள். அதே போன்று நீங்கள் அவர்களுக்காக துவா செய்வீர்கள், அவர்கள் உங்களுக்காக துவா செய்வீர்கள், இவர்கள் நல்ல தலைவர். ஆனால் தீய தலைவர்கள், கெட்ட தலைவர்கள் யார் என்று கேட்டால், நீங்கள் அவர்களை கோபிப்பீர்கள், அவர்கள் உங்களை கோபிப்பார்கள். நீங்கள் அவர்களை சபிப்பீர்கள், அவர்கள் உங்களை சபிப்பார்கள். அவர்கள் கெட்ட தலைவர்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் எடுத்துரைத்ததன் மூலமாக நம்மை உஷார்படுத்துகிறார்கள், நம்மை நல்ல விஷயங்கள் செய்யும்படி ஊக்கப்படுத்துகிறார்கள். நீங்கள் கெட்ட தலைவர்கள் வரிசையிலே நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள், பொறுப்புதாரிகளிலே நல்லவர்கள் வரிசையிலே சேருவதற்கு முயற்சியுங்கள். ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக. எப்படிப்பட்ட ஒரு அழகான ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார். அவர் இறந்து போய்விட்டாரே. அவர் பொறுப்பு வகிக்கிற போது எவ்வளவு நீதமாக நேர்மையாக இருந்தார். அவர் இறந்து போய்விட்டார். பிற்காலத்தில் இறப்பு என்பது, மௌத்து என்பது அனைவருக்கும் நிச்சயமான ஒரு விஷயம். இறந்த பின்பும் கூட மறக்காதவாறு அந்த பிரியம், அந்த முகப்பத், வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைக்கிற போது சத்திய சஹாபிகள் ஒரு வினா விடுக்கிறார்கள், யார் ரசூலல்லாஹ், யாரை நீங்கள் கெட்ட தலைவர்கள் என்று வர்ணிக்கிறீர்களோ அவர்களிருந்து நாங்கள் ஒதுங்கி வாழலாமா, அவர்களை விட்டும் நாங்கள் பிரிந்து வாழலாமா என்று கேட்கிற போது சொன்னார்கள், இல்லை, நீங்கள் அவர்களோடு சேர்ந்துதான் வாழ வேண்டும், அவர்களுக்கு விஷயங்களை நல்ல விஷயங்கள் எடுத்து உணர்த்த வேண்டும், அதற்காக வேண்டி அவர்களை நீங்கள் வெறுத்து விடக்கூடாது, அவர்களை நீங்கள் உதாசீனப்படுத்தி விடக்கூடாது, அவர்களை நீங்கள் வெறுத்து விடக்கூடாது. மா அகாமு ஃபீக்கும் அஸ்ஸலா, தொழுகை அவர்கள் சரியான முறையில் நிறைவேற்றுகிற காலமெல்லாம் அவர்கள் ஒரு முசல்லிகளாக தொழுகைகளாக இருக்கிறார்களா, நீங்கள் அவர்களிடத்தில் எப்போதுமே இணக்கமாகத்தான் இருக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சத்திய சஹாபில் வினா விடுத்த நண்பர்களுக்கு பதிலளிக்கிறார்கள் என்கிற அந்த ஹதீஸ்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் இந்த உலகத்திலே ஒரு குறிப்பிட்ட காலம் கொஞ்ச காலம் தான் வாழ்வோம். ஆனால் நம்முடைய குடும்பமாக இருக்கட்டும், நாம் பெற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், கூட பிறந்த சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கட்டும், நம்முடைய அத்தாமார்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அதே போன்று ஒரு ஸ்தாபனமாக இருக்கட்டும், அந்த ஸ்தாபனத்திலே வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் யாராக இருக்கட்டும், இதே போன்ற ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், பொறுப்புதாரிகள், இப்படியே நாம் யோசித்து கொண்டே போகலாம். யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது எல்லா மக்களுக்கும் மத்தியிலும் நீதியோடு நேர்மையோடு நாம் நடக்கிற போதுதான் இந்த உலகத்திலேயும் ஒரு நல்ல பெயரோடு வாழ முடியும். மறுமை நாளிலேயும் வல்ல அல்லாஹுடைய ஒரு பேரருளை பெற்று பெருமதிப்பு பெற முடியும் என்கிற அந்த ஹதீஸில் நினைவு கொள்வோமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.